கேரளா உள்ளிட்ட தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் திருவனந்தபுரம் மாநகராட்சியை கைப்பற்றியிருக்கிறது பாஜக. கேரள உள்ளாட்சி தேர்தலில் ஆளும் இடதுசாரிக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கும் கடும் பின்னடைவானது ஏற்பட்டிருக்கிறது. கேரளாவில் முதன்முறையாக மாநகராட்சியை கைப்பற்றி வரலாற்று வெற்றியை பதிவு செய்திருக்கிறது பாஜக. கேரள உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாஜக கைப்பற்றியிருக்கிறது. திருவனந்தபுரம் மாநகராட்சியில் மொத்தம் உள்ள 101 வார்டுகளில் 50 வார்டுகளிலும் கேரள உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாஜக கைப்பற்றியிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. கேரள மாநிலத்தில் கிராம பஞ்சாயத்து, பிளாக் பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து, நகராட்சி மற்றும் மாநகராட்சி என அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் கடந்த 9 மற்றும் 11 ஆகிய 2 தேதிகளில் 2 கட்டமாக வாக்குப்பதிவுகள் நடைபெற்று முடிந்தன. சுமார் 1200க்கும் அதிகமான இடங்களுக்கு நடைபெற்ற இந்த தேர்தலில் அதனுடைய முடிவுகளை அறிவிக்கக்கூடிய வகையில் தற்போது வாக்குப்பதிவு காலை 8 மணிக்கு தொடங்கி முன்னிலை மற்றும் முடிவுகள் அந்த மாநிலத்தினுடைய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த கேரள மாநிலத்தை பொறுத்தவரையில் தற்போது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய அந்த உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் அடங்கிய இடதுசாரி ஜனநாயக கூட்டணி, காங்கிரஸ் கட்சி தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக கூட்டணி என மும்முனை போட்டி நிலவி கொண்டிருக்கிறது. இந்த மும்முனை போட்டியை பொறுத்தவரையில் பல்வேறு மாநகராட்சிகளில் காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் மாறி மாறி முன்னிலை வகித்து வரக்கூடிய சூழலில் திருவனந்தபுரம் மாநகராட்சியை ஒட்டுமொத்தமாக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றியிருக்கிறது. அந்த மாநகராட்சியில் மொத்தமாக 101 வார்டுகள் இருக்கின்றன. 51 இடங்களை பெறக்கூடிய கட்சிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படக்கூடிய சூழலில் தற்போதைய நிலவரத்தின் அடிப்படையில் 50 இடங்களை பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். இன்னமும் 10 முதல் 15 வார்டுகள் அதிக பட்சத்தில் பெரும்பான்மையோடு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கு வெற்றி பெற்றிருப்பதாக அறிவிக்கப்பட இருக்கிறது. 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் இடதுசாரிகளின் கூட்டணி வசம் இருந்த திருவனந்தபுரம் மாநகராட்சியை தற்போது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றி இருக்கிறது. இங்கு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அந்த வேட்பாளர்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களுக்கும் பிரதமர் மோடி தன்னுடைய வாழ்த்துக்களை சமூக வலைதளங்கள் மூலமாக பகிர்ந்திருக்கிறார். திருவனந்தபுரம் மாநகராட்சியை பொறுத்தவரையில் தற்போதைய நிலவரத்தின் அடிப்படையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 50 இடங்களில் முன்னிலை வகித்து வரக்கூடிய சூழலில் இரண்டாவது இடத்தில் LDF என்று அழைக்கப்படக்கூடிய இடதுசாரி 29 தொகுதிகளிலும், UDF என்று அழைக்கப்படக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைமையிலான கூட்டணி 19 வார்டுகளிலும் வெற்றி பெற்றிருப்பதையும் நம்மால் செய்தியாக பார்க்க முடிகிறது. திருவனந்தபுரம் சாஸ்தாமங்கலம் கோட்டத்தில் போட்டியிட்ட பாஜக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் டிஜிபி ஸ்ரீலேகா வெற்றி பெற்றிருக்கிறார். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சூழலில் அவர் அந்த மாநகராட்சியினுடைய மேயராக பதவியேற்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கிறிஸ்துவர்கள் வக்பு வாரியம் இடையே பிரச்சனைக்குரிய இடமாக பார்க்கப்பட்ட முனம்பம் இடத்திலும் NDA கூட்டணி அபார வெற்றி பெற்றிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கேரள மக்களுக்கு நல்லாட்சி வழங்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக தான் எனவும் கேரள உள்ளாட்சி தேர்தலில் பாஜக NDA கூட்டணிக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார் பிரதமர் மோடி.
தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.